ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சிவன் கோவிலில் நடந்த சங்கபிஷேக பூஜையை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சங்கபிஷேக பூஜை அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். சிவபெருமான் வந்து கார்த்திகை மாதத்தில் வந்து அக்னி பிழம்பாக காட்சியளிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து இப்படி அக்னி பிழம்பாக காட்சி அளிக்கிற நேரம் அவருடைய கோபத்தை தணிக்கிறதுக்காக சிவாலயங்களில் வந்து சங்கபிஷேக பூஜை வந்து கார்த்திகை மாதங்களில் நடத்தப்படுது. கார்த்திகை மாதங்களில் எந்த நாள் நடத்துகிறாங்க அப்படின்னா கார்த்திகை மாதத்தில் வர திங்கட்கிழமை, அதாவது சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்தில் எத்தனை திங்கட்கிழமை வருதோ அத்தனை திங்கட்கிழமையும் வந்து சிவாலயங்களில் அந்த நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வந்து இந்த சங்கபிஷேக பூஜை செய்வாங்க. ஒரு ஒரு கோவிலில் வந்து நூற்றி எட்டு சங்கு, ஆயிரத்தி எட்டு சங்கு அப்படின்னு ஒரு ஒரு கோவில்லையும் ஒரு ஒரு எண்ணிக்கையில் வந்து சங்குகளை வைத்து சிவபெருமானுக்கு வந்து சங்காபிஷேகம் செய்வாங்க. கோவில்களில் கார்த்திகை மாதத்தில் வர சோமவார சங்காபிஷேக பூஜைகளில் கலந்துக்கிறது நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் ரொம்ப நல்லது. சங்கபிஷேக பூஜை வந்து நமக்கு கோடி புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு நடக்கிற பூஜைகளில் மிக முக்கியமான பூஜைகளில் சங்கபிஷேக பூஜையும் ஒன்றாக சொல்லப்படுது. கோவில்களில் நடக்கிற இந்த சங்கபிஷேக பூஜையில் நம்ம கலந்துக்கும் போது நம்ம குடும்பத்துக்கு வற்றாத செல்வமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் மணப்பேறு, குழந்தை பேறு, வேலை இதுக்காக காத்திருக்கிறவங்களும் வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்யும்போது அந்த வேண்டுதலை வந்து சிவபெருமான் உரை உடனே நிறைவேற்றி தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, நமக்கு தீராத நோய்கள் இருக்கும்போது நம்ம வந்து சங்கபிஷேகத்தில் கலந்து கொள்ளும்போது அந்த நோய்கள்லாம் இல்லாத நோயற்ற வாழ்க்கையை கடவுள் நமக்கு தருவார். கோயிலில் சங்கபிஷேகம் நடைபெறும்போது உங்களால் கோயிலோட சங்கபிஷேகத்துக்கு என்ன வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி தந்தால் ரொம்ப விசேஷம். சந்தனம், பால், தயிர் இந்த மாதிரி என்ன முடியுமோ அதை நீங்கள் வாங்கி தரலாம். இந்த சங்கபிஷேக பூஜை நடக்கும்போது அந்த சங்கில் வந்து பூக்கள், பன்னீர், ஜலம் இதெல்லாம் நிரப்பி வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. கோயிலுக்கு போக முடியல, அப்படி இல்லை நம்ம வீட்டு பக்கத்தில் சிவாலயம் இல்லை, ஆனால் எங்கள் வீட்டில் வந்து சங்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டிலையே சங்கபிஷேக பூஜை செய்யலாம். சங்கில் வந்து பன்னீர் அப்படி இல்லைன்னா நீர் நிரப்பி வீட்டில் நீங்கள் சாமி விக்கிரகங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் பண்ணலாம். இந்த சங்கு வந்து கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு நோக்கி இருக்கணும் சங்கோட முனை. அப்படி தான் வந்து நம்ம வச்சுருக்கணும் வீட்டில். சிலர் வீடுகளில் வந்து சங்கு வச்சுருப்போம், ஆனால் விக்கிரகங்கள் இருக்காது. அப்படியே இல்லாதவங்க வந்து அந்த சங்கில் வந்து நம்ம நீர் நிரப்பி அதில் வந்து நம்ம வில்வம் இருந்தது அப்படின்னா வில்வ இலை வைக்கலாம். இந்த மாதிரி வச்சு நெய்வேத்தியம் ஏதாவது வச்சு வத்தி தீபம் இது மாதிரி காட்டணும். நம்ம ஏன் நீர் நிரப்பணும் அப்படின்னா கங்காதேவியை வந்து நம்ம அந்த சங்கில் எழுந்தருள செய்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுறோம். அதனால தான் அதில் வந்து நம்ம நீர், பன்னீர் இந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம நிரப்பணும். வில்வ இலை கிடச்சிதுன்னா நம்ம சங்கில் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வில்வ இலைகளை கொண்டு சங்குக்கு நம்ம வந்து அர்ச்சனையும் பண்ணலாம். இப்படி தான் வந்து வீட்டில் வந்து சங்கை நம்ம வந்து வழிபாடு செய்யணும். இப்போ வந்து விக்கிரகங்களுக்கு நம்ம வந்து சங்கால் அபிஷேகம் பண்ணுவோம். அந்த தண்ணியை நம்ம வந்து நீர்நிலையிலோ செடிகளிலோ கொட்டாமல் நம்ம வீடுகளில் தெளிக்கிறது நமக்கு ரொம்ப புண்ணியம். ஏன்னா அது கங்கா தீர்த்தமாக மாறிடுது. இப்படி தாங்க நம்ம வீட்டில் வந்து எளிய முறையில் வந்து சங்காபிஷேகம் செய்யலாம். நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியும், சிலருக்கு தெரியாது. சிலர் கோயிலுக்கு போய் சங்காபிஷேகத்தில் கலந்துருப்பீங்க, சிலர் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால தான் ஒரு வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாரும் கண்டிப்பாக இந்த சங்காபிஷேக வழிபாட்டு முறையை பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் இருக்குது, கண்டிப்பாக நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். Pooja vlog, cooking tips இந்த மாதிரிலாம் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அன்னைக்கு பூஜையில் நானும் இப்படி தாங்க கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு கடைசியில் எனக்கு கூட ஒரு சங்கு கிடச்சிது. ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. வந்த பக்தர்கள் எல்லாருக்குமே சங்கு கொடுத்தாங்க. சங்கு கொடுத்து கோவிலை ஒரு ஒரு சுற்று சுற்றி வந்து சிவபெருமான்கிட்ட பக்கத்தில் போய் நம்ம அவங்கள்ட்ட கொடுத்த உடனே அந்த சிவபெருமானுக்கு வந்து அங்கே அந்த சங்கில் என்ன நீர் நிரப்பியிருக்காங்களோ அதால் அபிஷேகம் பண்ணாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது பார்க்குறதுக்கு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.